உங்க வாழ்க்கையில பணம் தட்டுப்படுதா? இதுக்கு காரணம் உங்க முயற்சி இல்ல, அருள் திறக்காததுதான். முருகன் தரும் செல்வம் அதிர்ஷ்டத்தோட வரும் ஆசீர்வாதம். அந்த அருள் திறக்க ஒரு ரகசிய முறை இருக்கு. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை காலை தீபம் ஏற்றி இரண்டு கையால ஒளியை தொட்டு அதே கைகளை நெற்றியில வச்சுக்கிட்டு மனசோட சொல்லுங்க. கும்பிட்டேன் அல்லவா முருகா, என்ன வாழ்க்கையையும் உயர்த்திடு. இந்த வார்த்தை சும்மா ஜெபம் கிடையாது, அருளை அழைக்கும் அழைப்பு. அதை சொல்லுற நேரம் உங்க பயம், குறை, தோல்வி மெதுவா கரைய ஆரம்பிக்கும். அடுத்தது மெதுவா ஒரு மந்திரம். ஓம் பிரீம் ஸ்ரீனிவாசாய நமஹா. செல்வம் வர வைக்கும் சக்தி மந்திரம். இந்த மந்திரம் முருகனோட சக்தியை உங்க வாழ்க்கை வாயில திறக்க வைக்கும். பக்கா நம்பிக்கையோட 21 நாள் பண்ணுங்க. உங்க பண நிலைமை எப்படி மாறுறது நீங்க தான் ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணுவீங்க. ஓம் சரவணபவ.